இந்த கீழப்பூங்குடி வாழ் பொதுமக்களோடு நம்முடைய முதல்வருக்கு பிறந்த நாள் விழா கொண்டாட்டத்தை இந்த இடத்தில் இயற்கையும் கொண்டாடுகிறது என்று நினைக்கும் பொழுது மனம் நெகிழ்கிறது. நாம் எப்படிப்பட்ட முதல்வரை பெற்றிருக்கிறோம்? எத்தனை ஆட்சியாளர்கள் இருந்திருக்கலாம், ஆனால் எல்லோரும் கொண்டாடக்கூடிய சிறுவயது குழந்தைகளில் இருந்து முதியவர்கள் வரை, அரசு ஊழியர்களிலிருந்து செவிலியர்களிலிருந்து மாற்றுத்திறனாளிகளிலிருந்து இன்னும் எண்ணற்ற பெயரால் கொண்டாடக்கூடிய ஒரு புகழ்பெற்ற முதல்வரை நாம் பெற்றிருக்கிறோம். நாம் அனைவரும் அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்தை எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அவர் வாழ்வாங்கு வாழ வேண்டும். எண்ணற்ற வீடுகளில் ஒரு அண்ணனாக இருக்கிறார், ஒரு தகப்பனாக இருக்கிறார். இன்னும் சொல்லிக்கொண்டே போனால் அவர் என்றென்றும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று எனக்கு வயதில் மூத்தோர்கள் அமர்ந்திருக்கிறீர்கள். நம்முடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் என்றென்றும் அவர் நம் மக்களுக்காக பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். அதற்காக அவர் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று நம்முடைய கீழப்பூங்குடி வாழ் பொதுமக்கள் என்றென்றும் அவரை வாழ்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எதற்காக நாம் முதல்வரை கொண்டாட வேண்டும்? எதற்காக நாம் இந்த பிறந்த நாள் விழா கொண்டாட்டத்தை நம்முடைய முதலமைச்சருக்கு கொண்டாடுகிறோம்? அது ஒரு பொதுக்கூட்டமாக, பட்டிமன்றமாக என எல்லா இடங்களிலும் நம் முதல்வருக்கு பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டங்கள், பட்டிமன்றங்கள் என்று கொண்டாடுகிறோம். ஏன் கொண்டாட வேண்டும்? இன்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள், நாங்கள் வந்தவுடனே ஆட்சியை பிடித்து விடுவோம், முதலமைச்சர் ஆகிவிடுவோம் என்று திரைப்படங்களில் நடனமாடிவிட்டு ஏதேதோ வசனங்களை பேசிக்கொண்டு இன்று வந்து நான் முதலமைச்சர் ஆகிவிடுவேன் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நம் முதல்வர் பதில் சொல்ல தேவையில்லை என்று சொல்லிவிட்டார். ஏனென்றால் அவர் மிசாவை கண்டவர். பல்வேறு போராட்டங்களை திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிருக்கிறது. கள்ளக்குடி போராட்டம் தொடங்கி வீதி வீதியாக நம் மொழிக்காக போராடிய கூட்டங்கள் நம் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த தோழர்கள். இன்று என்னிலும் வயதில் மூத்தோர்கள், கழக முன்னோடிகள், இந்த கீழப்பூங்குடி வாழ் பொதுமக்களில் ஒருவராக முன்னோடிகள் இருக்கிறீர்கள் என்றால் இந்த இயக்கம் மாபெரும் இயக்கமாக, யாராலும் அசைக்க முடியாத இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் இன்று வரை இயங்கி என்று சொன்னால், என் அன்பு மக்கள், என்னிலும் மூத்தோர்கள், கழக முன்னோடிகள் இன்று இருந்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் என்னை போன்று இளமையாக இருக்கும் பொழுது வீதி வீதியாக துண்டு பிரசுரங்கள், தெருமுனை பிரச்சாரங்கள், திண்ணை பிரச்சாரங்கள் என்று நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞருடைய பாதையில் என்னிலும் வயதில் மூத்தோர்கள் நம் இயக்கத்தை தூக்கி சுமந்ததால் தான் இந்த ஒன்றும் தெரியாத மூடர்களுக்கெல்லாம் நம் முதல்வர் பதில் செல்ல தேவையில்லை என்று சொல்லி முடிக்கிறார். ஓராண்டு சிறை, அங்கு எவ்வளவு ஒரு கடினம் என்று நம்முடைய முதல்வருக்கு தெரியும், அவரோடு சிறையில் இருந்தவர்களுக்கு தெரியும். எவ்வளவு அடிகளை அவர் வாங்கி இருந்திருப்பார். அவரை தாங்கிக் கொண்டிருந்தவர்கள் இன்று அந்த இடத்தில் இல்லை. இன்று அவர்கள் எல்லாம் இல்லாமல் போயிருக்கிறதால் தான் நம்மளுடைய முதலமைச்சர் இன்று ஒப்பற்ற முதலமைச்சராக நமக்கு கிடைத்திருக்கிறார். கலைஞர் அவர்கள் நம்மளுடைய முதலமைச்சர் சிறையில் இருக்கும் பொழுது பார்க்க செல்கிறார். எப்பொழுதும் தன்னுடைய சட்டையை அரைக்கை சட்டையாக ஏற்றிக் கொண்டிருப்பவர் அன்று கலைஞர் வந்து பார்க்கும் பொழுது முழுக்கை சட்டையாக இருக்கிறது. அந்த அடி வாங்கிய தழும்புகள் அவர் கையில் நிறைந்திருக்கிறது. கலைஞர் வந்து பார்க்கும் பொழுது எதனால் இது போன்று இருக்கிறது என்று கலைஞருக்கு ஒரு வியூகம் இருக்கும். யாரை எந்த இடத்தில் எப்படி அணுக வேண்டும், அவர்கள் எதற்காக நம்மை பார்க்க வந்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் கலைஞருக்கு ஒரு வியூகம் கூட தெரிந்திருக்கும். அவர் மிகப்பெரிய ஒரு சாணக்கியர். அப்படி இருக்கும் பொழுது நம் மகன் ஏன் இந்த சூழலில் இவ்வாறு அணிந்திருக்கிறார் என்று அவருக்கு அந்த வியூகம் ஏற்பட்டிருந்தாலும் அந்த கேள்வியை தன்னுடைய மகனிடத்தில் கேட்கும் பொழுது நம்முடைய முதலமைச்சர், இப்பொழுது இருக்கக்கூடிய முதலமைச்சர், அன்று ஓராண்டு சிறைவாசம் கண்ட நம் முதலமைச்சர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள் அப்பா, ஜனநாயகத்தை காப்பாற்றுங்கள் என்ற ஒற்றை வார்த்தையை அன்று கூறியவர் தான் இன்று நாம் முதலமைச்சராக இன்று நாம் ஒப்பற்ற முதலமைச்சரை பெற்றிருக்கிறோம். இன்று இப்படிப்பட்ட முதல்வர் இருக்கிறார் என்பதை அனைத்து மாநிலங்களும் வியந்து பார்க்கின்றார்கள். ஒன்றே ஒன்று சொல்ல வேண்டும் என்றால், ஒரு முக்கியமான திட்டத்தை பற்றி இந்த இடத்தில் என்னுடைய கிராம பொதுமக்கள் முன்னிலையில் சொல்லித்தான் ஆக வேண்டும். தோழர் ஜீவா அருமையாக பாடியிருப்பார். அவர் ஒரு அழுகையும் கண்ணீருமாக இந்த இடத்தில் நான் உங்களிடத்தில் அந்த பாடலை ஒப்படைக்கிறேன். அதுபோன்றுதான் அந்த இடத்தில் தோழர் ஜீவா அவர்கள் பாடினார்கள். என்ன பாடல் என்றால், காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்று கூழும் இல்லை, பாலுக்கு உழைத்தோமடா தோழா பசியற்று போனோமடா, பாலுக்கு பிள்ளை அழுகிறது, பசியற்று ஊரே அழுகிறது என்று ஒரு பாடலை தோழர் ஜீவா பாடினார்.
அந்த பாடலை முற்றுப்புள்ளி வைத்து இன்று பசி என்ற வார்த்தை இருக்கக்கூடாது என்பதற்காக காலை உணவு திட்டம் என்ற ஒப்பற்ற திட்டத்தை கொண்டு வந்தவர் தான் நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பதை என்னுடைய வயதில் மூத்தோர்கள், கீழப்பூங்குடி வாழ் பொதுமக்கள், என்னுடைய அன்பிலும் தாய்மார்கள் இங்கு அமர்ந்திருக்கிறீர்கள். ஒரு பாமர மக்களாக, ஒரு அடித்தட்டு மக்களாக நாம் இருந்திருக்கும் பொழுது காலையில் நாம் விறகு சுமக்க போவோம். காலையில நம்ம கஞ்சியை காய்ச்ச முடியல, நம்ம பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்ப முடியல, என்ன செய்து கொடுப்பது என்று தெரியாமல் இருக்கும் பொழுது எங்கோ ஒரு மூலையில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சரினுடைய எண்ணத்திற்கு எட்டியதுதான் அந்த காலை உணவு திட்டம். நம் பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே அவர் பசியை போக்கினால் நம் பிள்ளைகள் படிக்கும் என்பதை ஒரு தெரியப்படுத்தி அந்த திட்டத்தை கொண்டு வந்ததுனாலதான் விழுப்புரத்தில் ஒரு மாணவி அப்பா என்று ஒரு உரிமையோடு அழைத்ததுனாலதான் இன்னைக்கு அனைத்து பிள்ளைகளுக்கும் எங்களை போன்ற இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு அப்பா என்று அழைக்கிறோம் என்றால் எங்களுடைய தகப்பனைக்கும் மேலாக எங்களை நினைப்பதனால்தான், திட்டத்தின் வாயிலாக நினைப்பதனால்தான் இன்னைக்கு அனைத்து இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கும் அப்பாவாக திகழ்கிறார். இந்த திராவிட முன்னேற்ற கழகம் சுயமரியாதைக்காக, ஒரு ஒப்பற்ற சமூக நீதிக்காக, ஒரு சகோதரத்துவத்திற்காக, ஒரு சமத்துவத்திற்காக அத்தனை பிள்ளைகளையும் தூக்கி கொடுத்திருக்கிறது. ஒரு மொழிக்காக, நம்முடைய மொழிக்காக இன்னுயிரை ஈந்த ஈக மறவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள். ஒரு மண்ணுக்கு சண்டை போட்டிருப்போம், ஒரு தெரு அடிக்குழாயில நம்ம நின்று சண்டை போட்டிருந்திருப்போம், ஒருத்தரோட ஒருத்தர் ஒருவரை பெறுவதற்காக ஒருவரோடு ஒருவர் சண்டை போட்டிருந்திருப்போம். ஆனால் நம் தாய்மொழியை காப்பாற்றுவதற்காக எத்தனை பேர் தன்னுடைய உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள் என்றால் இருபத்தி ஓரு வயது, இருபத்தி ரெண்டு வயது, பதினாறு வயது என்று அன்று முத்தமிழறிஞர் கலைஞரோடு திராவிட முன்னேற்ற கழகத்தில் திராவிட சித்தாந்தத்தை தூக்கி பிடித்தவர்கள் தான் நம் மொழிக்காக செத்து போயிருக்கிறார்கள் என்பதை என்னிலும் வயதில் மூத்தவர்கள், என் அம்மாமார்கள், சகோதரிமார்கள் அமர்ந்திருக்கிறீங்க, நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நம் மொழிக்காக உயிரை கொடுத்தவர்கள் இன்று நம் மொழியை அழிக்க நினைக்கிறார்கள். இந்த ஒன்றிய பிஜேபி பாசிச அரசு, மோடி அரசு நம் பிள்ளைகளை இந்தி படிக்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய தாய்மொழியை அழிக்க நினைக்கிறார்கள். எல்லா மொழிகளும் இருக்கிறது, தாய்மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக நம் தமிழ் மொழி இருக்கிறது. ஏனென்றால் நாம் ஒரு உயிரெழுத்தில் தொடங்க அம்மா அப்பா என்று நாம் வாய் நிறைய பேசுகிறோம் என்றால் அத்தனை தொன்மைகள், புதினங்கள், நாவல்கள், காப்பியங்கள் என்று நம்முடைய தமிழ் மொழியில் மட்டும்தான் நிறைய ஒரு இலக்கணங்கள், இலக்கியங்கள் என்று இருக்கிறதுனால தான் இவங்களுக்கு அங்க பயம் உச்சகட்டத்தில்.
ஒன்றும் அசைக்க முடியாது என்பதை இந்த இடத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாயிலாக நான் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த மொழிகளிலும் மொழியினுடைய பெயரை பிள்ளைகளுக்கு வைப்பதில்லை. நீங்க இருக்கீங்க எல்லாரும், யாருக்காவது ஆங்கில அழகன், இங்கிலீஷ் அழகன், இந்தி, இந்த இப்ப இந்தி இசையின் பேர் வச்சிருக்காங்க. அது போல எந்த மொழிகளையும் தன்னுடைய பெயரை இணைத்து எந்த மொழியுடைய பெயரை பிள்ளைகளுக்கு வச்சதில்லை. ஆனால் தமிழில் மட்டும்தான் நம்மளுடைய தாய் மொழியினுடைய பெயரையே நமக்கு தாங்கி நிற்கக்கூடிய அருகதை நம் மொழிக்கு மட்டும்தான். அதனாலதான் தமிழழகன், தமிழழகி, தமிழரசி, என்னுடைய பெயரும் தமிழ் பிரியா என்று நம்முடைய மொழியை நாம் முன்னால் தூக்கி கொண்டு பிடித்திருக்கிறோம் என்றால் நம் மொழியில் மட்டும்தான் பிள்ளைகளுக்கு தமிழில் பெயர் வைத்து அழகு பார்க்கிறோம். அப்படிப்பட்ட தமிழை அழித்துவிடக் கூடாது என்பதற்காக நீங்கள் என் பிள்ளைகளை மும்மொழி கொள்கையை ஏற்றால்தான் நான் நிதி கொடுப்பேன் என்று இந்த ஒன்றிய பிஜேபி மோடி அரசு கல்வியில் அடிவயிற்றில் கை வைக்கிறது. நம் பிள்ளைகள் எல்லா வீட்டிலையும் பிள்ளைகள் படிக்கிறாங்க. எங்க அம்மாக்கெல்லாம் இருக்கீங்க, எல்லா வீட்டுகளிலும் அரசு பள்ளிகளிலும் படிக்கிறாங்க, எல்லா பள்ளிகளிலும் படிக்கிறாங்க. இன்னைக்கு மோடி அரசு என்ன சொல்கிறது? நீங்கள் மும்மொழி கல்விக் கொள்கையை ஏற்றால்தான், நீங்கள் இந்தி படித்தால்தான் மட்டுமே உங்களுக்கு கல்விக்கான நிதியை வழங்க முடியும் என்று சொல்கிறது. அதற்காகத்தான் நம்முடைய முதலமைச்சர் போராடி கொண்டிருக்கிறார். எந்த முதலமைச்சரும் இப்படி நமக்கு கிடைத்து விட மாட்டார்கள். அதற்காக நாம் அவருக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடித்தான் ஆக வேண்டும். அதை உங்கள் வீட்டு பிள்ளைகளிடத்திலும் நீங்கள் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர் ஒரு தன்னலமாக, சுயநலமாக, தனக்காக எந்த ஒரு நலனிலும் ஒரு நிமிடம் கூட நினைக்காமல், ஓயாது உறங்காமல், எழுபத்தி இரண்டு வயது என்று சொல்கிறார்கள், புதுமை என்று சொல்கிறார்கள். இல்லை, அவர் மனமெல்லாம் மனிதநேயம் நிறைந்திருக்கிறது. கழகத்தின் மீதான பேராற்றலை பார்க்க வேண்டும். அவரினுடைய என்றென்றும் ஒரு இனிமையான முகத்தை பார்க்க வேண்டும். எப்பொழுதும் கழகத்திற்காக நாம் நம்முடைய வேலையை செய்து கொண்டிருப்பவர். ஆகவே நம்முடைய முதலமைச்சர் ஒப்பற்ற முதலமைச்சராக புதுமை பெண் என்ற திட்டம் கொண்டு வந்திருக்கிறார். நம் பாரதி அன்று சொன்னார், நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை, என்றும் நெஞ்சில் ஒரு திமிரிய நோக்கம் பெண்ணுக்கு இருக்க வேண்டும் என்று சொன்னார். இன்று புதுமை பெண் திட்டம் என்ற பெயரில் அனைத்து பிள்ளைகளுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் என்று அரசு பள்ளியில் படித்திருந்தால் கல்லூரியில் படிக்கும் பொழுது மாதம் ஆயிரம் ரூபாய் என்று பெண்களுக்கு அந்த பெயரோடு புதுமை பெண் திட்டம் என்ற திட்டத்தை கொண்டு வந்தவர் நம்முடைய முதலமைச்சர். ஆகவே என்றென்றும் நம் முதலமைச்சர் வாழ்வாங்கு வாழ வேண்டும், என்றும் நம் முதலமைச்சரின் புகழ் ஓங்க வேண்டும். நம்முடைய திராவிட இயக்கத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சித்தாந்தங்கள் என்றும் நீட்சியடைய வேண்டும் என்று கூறி என்றென்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறோம் என்ற மிகப்பெரிய கர்வத்தோடு நாம் செயல்பட வேண்டும். நம்முடைய கம்பீர கொடியான கருப்பு சிவப்பு கொடியை கருப்பு நிறத்தில் பெரியார் பிடித்தார், காரல் மார்க்ஸ் சிவப்பு நிறத்தில் பிடித்தார். இரு நிறத்தையும் நாம் கருப்பு சிவப்பு நிறமாக தூக்கி பிடிக்கிறோம். ஒவ்வொரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் இயக்கத்தினுடைய தோழர்களும் கர்வமாக நாம் சொல்ல வேண்டும், நான் திமுக காரன் என்று சமூக நீதிக்காக போராடுகிறேன், சமத்துவத்திற்காக போராடுகிறேன், என்றென்றும் சுயமரியாதையை விடமாட்டேன் என்று இன்று வரை போராடிக் கொண்டிருக்கின்ற நம் முதலமைச்சரை போல ஒவ்வொருவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பவர்கள் நம் முதலமைச்சரினுடைய கையை இறுக பற்ற வேண்டும் என்று கூறி, என்றும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெறும். நம் முதலமைச்சர் வாழ்வாங்கு வாழ்வார். என்றும் ஒவ்வொருவரின் வீட்டில் அண்ணனாக, தகப்பனாக, நலத்திட்டங்களாக நம்மோடு இருப்பார் என்று கூறி.